டைரக்டர் ஆகணுங்கிற கனவுள்ள யார் ஊர்லேருந்து கிளம்பி வந்தாலும் சரி, அல்லது சென்னையில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு டிஎஃப்டிலேயோ அல்லது வந்து ஒரு தனியார் இயக்குனர் பயிற்சி மையத்திலேயோ சேரும் பொழுதே அவருடைய கனவு என்னவாக இருக்கும் அப்படின்னா, ரஜினி கமல் இந்த ரெண்டு பேரில் யாரையாவது வச்சு ஒரு படம் வாழ்நாளில் பண்ணணும்டா, அதுதான் அவங்களுடைய கனவாக இருக்கும். அதற்கப்புறம் ஏதோ ஒரு இயக்குனர்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு, மெல்ல மெல்ல வளர்றாரு, ஒரு பெரிய இயக்குனராக மாறி ஹிட்டு படம் கொடுத்தால் கூட இந்த கனவுங்கிறது அவங்க மனசுக்குள்ளே இருக்க இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா, ரஜினியையும் கமலையும் வைத்து படம் பண்ணாதான் தன்னுடைய டைரக்டர் லைஃபே முழுமையடைந்ததாக நினைக்கிற பல இயக்குனர்கள் இப்போவும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரஜினி படத்தை வேண்டான்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக, திமுறா, அல்லது அங்கே அவமானப்படுத்தப்பட்டாரா, இது என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் SundarC மனசாட்சிக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் ரஜினி வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு ஒருத்தர் வெளியில் வந்திருக்கிறாரு. ரஜினி தான் பல பேரை வேண்டான்னு ஒதுக்கியிருக்கிறாரு. ஆனால் ரஜினியையே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கின சுந்தர்சியை நாம் எந்த இடத்துல வச்சு பார்க்கறது? ரொம்ப டாப்பில் வச்சு ஆகா நீங்கள் தான் வீரன் அப்படின்னு பார்க்குறதா, அல்லது ரொம்ப எள்ளி நகையாடுறதா? ஏன்னா ரஜினியே கிடைத்து ஒருத்தர் வந்து இழந்துட்டாரே, அவர் கையிலேருந்து அந்த பொக்கிஷத்தை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு அதை எடுத்துக்கிறதான்னு நமக்கு புரியல. ஆனால் நேத்திலிருந்து சோசியல் மீடியாவில் எங்கு திரும்பினாலும் ரஜினி SundarC காம்பினேஷன் உடைந்தது பற்றி தான் பேச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. பல யூகங்கள், பல தகவல்கள், ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, இதற்குள்ளே புகுந்து புறப்பட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள்லேருந்தே சில தகவல்களை நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ வலைப்பேச்சில் இன்றைக்கி பேசியிருக்கோம். அதை தாண்டி சில விஷயங்களை நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ. முக்கியமாக நம்ம ஆரம்பத்துலேருந்தே வருவோமே. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இப்போ கமலுக்கு வந்து ரஜினி டேட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ இந்த படத்தை தயாரிப்பது யார் அப்படின்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான். இன்றைக்கி வந்து ரஜினி ஒரு நூற்றம்பது கோடி சம்பளம் இந்த படத்துக்காக ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அதற்கப்புறம் ப்ராஃபிட் ஷேருங்கிற மாதிரி ஏதாவது வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது நூற்றம்பது கோடி போதும்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா அது ரஜினி ரஜினி வந்து கமலுக்கு ஏதோ ஒரு வகையில் நாம் ஹெல்ப்பாக இருக்கணும்னு நினச்சி உள்ளே வந்த ப்ராஜெக்ட் இது. இப்போ இந்த நேரத்தில் கமல் வந்து இந்த நூற்றம்பது கோடி அல்லாமல் ஒரு இரநூறு கோடி ரூபா அந்த படத்துக்குள்ளே போட்டால் தான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படத்தை தயாரித்தால்தான் அது ஒரு முழுமையான படமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த மாதிரி யாரை வைத்து நீங்கள் படம் எடுத்தாலும் குறைஞ்சது ஒரு நானூறு கோடி முந்நூற்றம்பது கோடியில் எடுத்தால் தான் அதை படம்னே ஒத்துப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை இருக்குது. நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் தன் மனைவியோட ரஜினியை பார்க்க போயிருந்தார். அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அந்த மனைவி சொல்லியிருக்காங்க, சார் உங்களை வந்து எங்கேயோ கேட்ட குரல் ஆறிலிருந்து அறுபது வரை மாதிரி ஒரு படத்தில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது சார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரஜினி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அது வேறு காலம் மேடம், இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இன்றைக்கி சினிமா ரொம்ப பெருசாகிடுச்சு, அதனுடைய பிஸ்னஸ் ரொம்ப பெருசாகிடுச்சு. இன்றைக்கி நான் ஒரு படம் பண்ணேன்னா அது வெறும் தமிழுக்கு மட்டுமே நான் பண்ண முடியாது, இன்றைக்கி பேன் இண்டியா படம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நான் வந்து மாறியிருக்கேன், அதனால் பண்ண முடியாது மேடம் அப்படின்னு அவர் சொன்னாராம். எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரஜினியை வச்சு ஒரு முந்நூற்றம்பது நானூறு கோடிக்கு கீழே படமே எடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலை இருப்பதனால் இப்போ கமல் எப்படி இம்மீடியட்டாக ஒரு அவ்வளோ பெரிய தொகையை ரைஸ் பண்ண முடியும்? ஏற்கனவே தக் லைஃப்பில் அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை நாடி இருக்கார். எப்போவுமே ரெட் ஜெயண்ட் வந்து இந்த மாதிரி பெரிய படங்களை அண்டர்டேக் பண்ண விரும்புவாங்க. அவங்க இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கமலுக்கு நாம் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. கமல் வந்து இப்போ கமலும் திமுகவும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா வந்துட்டாங்க. ஸோ அதனால் ஏதோ ஒரு வகையில் ரெட் ஜெயின்ட் அவருக்கு உதவணும்னு நினச்சி இந்த படத்துக்கான முழு தொகையை நாங்கள் உங்களுக்கு தரோம், வட்டி இல்லா கடனாக தரோம், அதற்கு பதிலாக நீங்கள் வந்து எங்களுக்கு தமிழ்நாடு தியேட்டர்கள் கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு தியேட்டர்கள் ரெட் ஜெயின்ட் எடுத்துக்கும் இந்த கொடுத்த முந்நூற்றம்பது கோடிக்கு நூற்றம்பது கோடி ரூபா அதுலேருந்து ரஜினிக்கு அவர் சம்பளம் கொடுத்துட்டா பேலன்ஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா அந்த பணத்தை அவர் எடுப்பதற்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய அப்ராட் ரைட்ஸ், எஃப்எம்எஸ் ரைட்ஸ் அதை வந்து கமல் வாங்கிக்கிறார். இப்போ தமிழ்நாடு தியேட்டர்கள் தவிர மற்ற ஏரியாக்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கமல் வாங்கினார்னா அவருக்கு வந்து அதில் ஒரு நூறு கோடி ரூபா கிடைக்குங்கிறது தான் இதில் இருக்கிற கணக்கு. இதை தாண்டி அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுச்சுன்னா இந்த எம்ஜியில் வர்ற தொகையெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து தனியாக வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் அதுக்குள்ளே அவங்க வந்தாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம், ஏன் வந்து SundarC வெளியேறினார்னு. இது ரெண்டு விதமாக இங்கே சொல்கிறாங்க. ஒன்று வந்து கமல் அவர் ஒரு கதையை சொல்லி இந்த கதையை நீங்கள் டெவலப் பண்ணுங்கன்னு SundarC சொன்னதாகவும், SundarC வந்து அந்த கதையை ஒவ்வொரு முறை டெவலப் பண்ணி கமல்கிட்ட சொல்லும் பொழுதும் கமல் வந்து அதில் இந்த காட்சி சரியில்லை, அந்த காட்சி சரியில்லை, இது இன்னும் பெட்டர் பண்ணலான்னு அவர் தொடர்ந்து சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. சுந்தர்சிக்கு என்னென்னா இப்படி மெல்ல மெல்ல வந்து கமல் தாட்ஸுக்கே நம்ம ஒரு படம் பண்ணி இன்றைக்கி அன்பே சிவம் மாதிரி ஒரு படமாக அது மாறி வந்துச்சுன்னா நமக்கு ஃப்யூச்சர் சிக்கலாகிடும். ஏன்னா இன்றைக்கி SundarC இருக்கிற உயரம்ங்கிறது கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வந்து மறுபடியும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடாது, கமல் சொல்வதெல்லாம் நம்மளால் கேட்க முடியாதுன்னு அவர் ஒரு முடிவு எடுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே கமலுக்கு இதுதான் சார் கதை அப்படின்னு சொல்லி நாம் அழுத்தம் கொடுப்பதற்கு பதிலாக வெளியேறுறது பெட்டர்னா அவர் வெளியேறிருக்கார். ஆனால் வெளியேறிய முறைங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. ஒரு காலத்தில் சாதாரண இயக்குனராக இருந்த சுந்தர்சியை நட்சத்திர இயக்குனராக்கினது இந்த ரெண்டு பேர் தான். ஒரு பக்கம் அன்பே சிவம் படத்தின் மூலம் Kamal Haasan, இன்னொரு பக்கம் அருணாச்சலம் படத்தின் மூலம் ரஜினி. இப்படி ரெண்டு பெரிய இமயங்களை வைத்து படம் பண்ணதுனால தான் சுந்தர்சியினுடைய அந்தஸ்தே உயர்ந்துச்சு. ஸோ அதையெல்லாம் மறந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில் அவருக்கு ஏதோ ஒரு முரண் ஏற்பட்டிருக்கலாம். நிச்சயமாக இந்த கதையில் ரஜினி கூட பெரிய அதிருப்தி ஏற்பட்டதாகவும் அவர் திரும்ப திரும்ப கரெக்ஷன் சொன்னார். அது நேற்று காலையில் அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து சுந்தர்சிக்கு ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்தினதால தான் அவர் வெளியேறிட்டார். வெளியேறி இன்ஸ்டாவில் ஒரு பதிவை போட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அன்னைக்கு அவரை வந்து ஒரு பெரிய இயக்குனராக மாற்றினது இவங்க ரெண்டு பேரும் தான். அந்த நன்றி உணர்ச்சி அவர் கட்டாயமாக இருந்திருக்கணும். ஒரு நடிகர் செய்வதை ஒரு இயக்குனர் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ நடிகர் வந்து யாரை வேணாலும் எடுத்து எறிஞ்சு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த நன்றி உணர்ச்சிங்கிறது பெரும்பாலும் கிடையாது. இன்றைக்கி கமலும் ரஜினியும் பாலச்சந்தர் மீது ஒரு பெரிய மரியாதை வச்சுருக்கிற மாதிரி மற்ற நடிகர்கள் அவங்க இயக்குனர்கள் மீது வ மரியாதை வச்சுருக்காங்களான்னா இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ Suriya வந்து Gautham Menon மாதிரி ஒரு இயக்குனர் இல்லைன்னா அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. காக்க காக்கெல்லாம் என்ன மாதிரி படம், வாரணமாயிரம் என்ன மாதிரி படம். ஸோ அப்போது அதே Suriya கௌதம் மேனனுக்கு கதை சொல்ல தெரியலன்னு ஓப்பனாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். செய்யலாமா அது? கௌதம் மேனனுக்கு படம் பிடிக்கல, அவரோட படத்தில் நடிக்க விருப்பம் இல்லைன்னா அவரை கூப்பிட்டு சார் இனிமேல் லைஃப்லாம் உங்கள் படத்தில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தானே சரி. ஆனால் ஒரு அறிக்கையாக அன்னைக்கு வெளியிட்டார் Suriya. மொத்த இண்டஸ்ட்ரியும் அவருடைய குணத்தை வந்து தவறாக சொன்னாங்க. ஒரு இயக்குனர் பிடிக்கலன்னா சைலண்டாக ஒதுங்கிருங்க, அதை எதுக்கு பொது வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட சுந்தர்சியும் அதை தான் பண்ணியிருக்கிறார். இப்போ இண்டஸ்ட்ரிங்கிறது மிகச்சிறிய வட்டம். இங்கே நீங்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்து தான் வாழணுமே தவிர, அல்லது ஒருவருக்கொருவர் ஒரு மரியாதை கொடுத்து தான் வாழணுமே தவிர, எடுத்தெறிந்து தூக்கி போட்டு போகிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். SundarC செஞ்சது மிகப்பெரிய தவறு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் SundarC வந்து இந்த அறிக்கையை அவருடைய மனைவியின் மூலமாக இன்ஸ்டாகிராமில் வெளியிட சொல்கிறாரு. அவரு கூட வெளியிட்டிருக்கலாம், அதை ட்விட்டரில் அவர் வெளியிட்டிருக்கலாம். ஆனால் அவர் மனைவிட்ட கொடுத்து வெளியிட சொல்கிறாரு. இந்த தகவல் வெளியில் வந்த பிறகு தான் ரஜினிக்கும் கமலுக்குமே தெரியுது இந்த படத்துலேருந்து அவர் விலகிட்டார் அப்படிங்கிறது. இதில் கமலுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா அவர் டெல்லியில் இருக்கார். இப்போ நம்ம பேசுகிற நேரம் அந்த நேரம் வந்துட்டார் டெல்லியிலேருந்து கிளம்பி. ஆனால் இந்த இன்ஸ்டாவில் சுந்தர்சியுடைய அறிவிப்பு வரும்போது அவர் டெல்லியில் இருந்தார். அப்போ டக்குன்னு என்ன பண்ணியிருக்கிறார், Kushboo க்கு ஃபோன் பண்ணி என்னம்மா பிரச்சனை அப்படின்னா அவங்க எனக்கு தெரியாதுன்னு இருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். SundarC வந்து தன் மனைவியிடம் சொல்லாமல் ஒரு வேலையை செய்வாரா? அவங்க எனக்கு தெரியாது சார், என்ன நடந்ததுன்னு தெரியாது சார் அப்படின்னாங்களா. சரிங்க பரவாயில்ல, தெரியாமலே இருக்கட்டும், முதல்ல அந்த பதிவு எடுங்க, மற்றதை நான் சென்னையில் வந்து பேசிக்கிறேன், முதல்ல தூக்குங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அவங்க சுந்தர்சிகிட்ட சொல்லி அந்த பதிவை நீக்கியிருக்காங்க. ஒருவேளை அந்த பதிவு தொடர்ந்து இருந்ததுன்னா அதையொட்டிய விவாதங்கள் இங்கே நிறையா போகும்னு கமல் நினச்சிருக்கலாம். ஆனாலும் அந்த குறைந்த நிமிடத்தில் அதை டவுன்லோட் பண்ணி பல பேர் இன்றைக்கி எடுத்து போட்டு விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு. ஸோ இப்போ சென்னை வந்திருக்கிற கமலும் ரஜினியும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. இதில் வந்து ரஜினி பயங்கர டென்ஷன் ஆகிட்டாராம். அவர் வந்து எப்போவுமே இப்போ அண்மை காலமாக எல்லாரையுமே ரொம்ப அன்போடும் ஆதரவோடும் மரியாதையோடும் நடத்துகிற ஒரு மனிதராக இருக்கார் ரஜினி. அவரே கோபப்படுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. அப்போ அவர் கமலை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு, SundarC போனால் போகட்டும் சார், அவர் என்ன பெரிய அவ்வளோ பெரிய டைரக்டராக அவர் போகட்டும், நம்ம வேறு ஆளை வச்சு பண்ணிக்கலாம், இதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக எதுவுமே அவங்க தரப்பில் பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம். இனிமேல் இது தொடர்பாக SundarCகிட்ட பேச வேண்டாங்கிறது தான் ரெண்டு பேரும் எடுத்திருக்கிற முடிவு. இதற்கிடையில் வந்து பல விநியோகஸ்தர்கள் ஃபோன் பண்ணி ஒரு பக்கம் கமல், இன்னொரு பக்கம் ரஜினி, இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரஜினிகிட்ட அவங்க சொன்னது என்னென்னா, சார் இப்போ சமீப காலமாக நீங்கள் வந்து ஒரு யங் ஜென்ரேஷனோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது சரியோ தப்போ படம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி வரலன்னா கூட மக்கள் மத்தியிலே எதிர்பார்ப்புங்கிறது வேறையாக இருக்குது. இந்த எயிட்டீன் ப்ளஸ்ஸு ரசிகர்கள் எல்லாருமே அடித்து பிடிச்சிட்டு உள்ளே வர்றதுக்கு அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. நீங்கள் திடீர்னு SundarC அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இமேஜே கீழே இறங்குது சார், நீங்கள் ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு நடுவில் வேற குழப்பிலாம் விட்ருக்காங்க. ஒருவேளை அது கூட ரஜினி வந்து இது என்ன அது என்னன்னு கேட்பதற்கு ஒரு ஏதுவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் என்ன இருந்தாலும் இதை வந்து ரஜினி கவலைப்பட வேண்டாம்ங்கிற இடத்துல தான் வச்சு அணுகிறாரு. அதனால் வந்து இது அவ ரஜினி கமலை பொறுத்தளவுக்கு இது பெரிய விஷயமா இல்லை. இதில் பெரிய கொடுமை என்னென்னா சந்தானத்துடைய நிலைமை தான். ஆக்சுவலாக சந்தானம் வந்து நான் முழு நேர ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லி ஒதுங்கி அவர் பாட்டை போயிட்டுருக்காரு. இதற்கிடையில் அவர் எப்படியாவது தன் படத்தில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒவ்வொரு ஹீரோவும் முயற்சி பண்ணி ஒரு வழியாக போராடி உள்ளே கொண்டு வராங்க. ஆனால் அவரால் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ கதையை பாருங்களேன். இந்த அஸ்வத் மாரிமுத்து சிம்பு வச்சு ஒரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணார். இப்போ இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகும், இப்போ இமீடியட்டாக கிளம்ப போகிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது சிம்புவே சந்தானத்திட்ட பேசி நீங்கள் கட்டாயம் படத்தில் இருக்கணும் அப்படின்னோடனே சந்தானத்துக்கு வேறு வழியே இல்லை. சிம்பு சொல்லிட்டாருன்னா நோ காம்ப்ரமைஸ், கேட்டு தான் ஆகணும். உடனே சரி ஓகேங்கன்னு சொல்லிட்டு டேட்டெல்லாம் ஒதுக்கி கொடுத்துட்டாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படமே இப்போ கிடையாது அப்புறம்ட்டாங்க. இப்போ சந்தானம் வெளில வந்துட்டாரா. இப்போ இந்த படத்துலையும் SundarC வந்து சந்தானம் வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. கமல் வந்து ஓகே சார் பேசுங்கன்ட்டார். இப்போ சந்தானத்திட்ட பேசி டேட்டெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இதே SundarC டென்ஷன் ஆகி படத்துலேருந்து வெளியில் போயிட்டார். இப்போ சந்தானம் எப்படி உள்ளே இருப்பாருன்னு தெரியல. இதனால் சந்தானம் உள்ளே வந்தால் அந்த படம் தொடருமாங்கிற ஒரு சென்டிமெண்ட்டை வேறு இதுலேருந்து கிரியேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி வந்து SundarC ரஜினி காம்பினேஷன் கமல் தயாரிக்கிற இந்த படம் குறித்து ஏராளமான வதந்திகள், பிரச்சனைகள். ஆனாலும் இதற்குள் இருக்கிற ஒரே உண்மை இதுதான். இப்போ ஒருவேளை ரெட் ஜெயிண்ட் வந்து இறங்கி உள்ளே வந்து இது நாம் ஒரு முயற்சி எடுத்தோம், இந்த முயற்சி வந்து தவறான பாதைக்கு போயிருச்சு, இதை நம்ம மீண்டும் சரி பண்ணி ஆகணும்னு இறங்குனாங்கன்னா ஒரு வேளை ஏதாவது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக தான் இந்த படத்தை வந்து SundarC பண்ணல. Kushboo க்கு வந்து பிஜேபி ஒரு அழுத்தத்தை கொடுத்து, பிஜேபி கொடுத்த அழுத்தத்தை Kushboo SundarC சொல்லி SundarC வந்து கமல் படத்தை பண்ணாமல் வந்துட்டார் இப்படின்னு பயங்கரமாக முடிச்செல்லாம் போடுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த முடிச்சு. அரசியல் வேறு சினிமா வேறுன்னு பல காலமாக இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வந்தால் கூட அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அரசியல் வேறு சினிமா வேறங்க அப்படிம்பாங்க. இன்னொன்று இப்போ தெரிகிற ஒரு விஷயம், SundarCயை கமிட் பண்ணும்போது தெரிஞ்சிருக்காதா கமலுக்கு, அல்லது கமல்கிட்ட போய் உட்காந்து பத்து முறை பேசும்போது SundarCக்கு தெரிஞ்சிருக்காதா? அதனால் இதுக்கு பின்னால் அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த யூடியூப்பில் உட்காந்து பல பேர் பண்ணுற அரசியல் வேணால் இதுவாக இருக்கலாமே தவிர இந்த அரசியல் வேறு. முக்கியமாக SundarCக்கு சமீப காலத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒரு ஆணவம்னு கூட வச்சுங்களேன். ஸோ அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். பார்க்கலாம் எதிர்காலத்தில் கட்டாயமாக இனிமேல் SundarC அவங்க கூப்பிட மாட்டாங்க. வேறு யார் வர்றாரு, அவர் எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பற்றி பிறகு பேசுவோம்.